Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க தானே? குட். நான் நேற்று போட்ட ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிய உலகம் அப்படிங்கிற ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டிருந்தேன். ஏன்னா வெறும் ஹிந்தியும் மியூசிக்குமா சொல்லி கொடுத்து டீச்சிங்கே போட்டுட்ருக்காங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் ஒரு டூர் ப்ரோக்ராம் ஒன்று ஒரு 10 நிமிஷத்துக்கு போடலாம் அப்படின்ட்டு நான் போட்டேன். அது எந்த பிளேஸ் அப்படிங்கிறதும் நான் போட்டிருந்தேன். அது யூஎஸ்ஏல இருக்கிற நியூயார்க் சிட்டியில் இருக்கிற ஒரு மியூசியம், பெரிய மியூசியம். ஒரு நாள் பத்தாது பார்க்கறதுக்கு. நானும் என் சன்னும் போயிருந்தோம். கொஞ்ச நேரம் நான் பார்த்ததில் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு நான் நேற்று போட்டேன். இன்னைக்கு அதனுடைய ஒரு கண்டினியூஷன், இனிய உலகம் தொடர்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எம்பயர் ஸ்டேட் பில்டிங். நீங்கள்லாம் சினிமாவில் ஜீன்ஸில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ உயரம், உலக அதிசயங்கள் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக அந்த பில்டிங்கை நம்ம கீழே இருந்து அது ஃபோட்டோ எடுக்க முடியாது. அந்த ஆப்போசிட்லேருந்து எடுத்தால் கூட ஒரு 3 ஸ்டோர்ஸ் தான் தெரிஞ்சுது. அதனால் அங்கே வந்து விசிட்டர்ஸ் எங்கே அளவிடும்னா வியூ பாயிண்டில் தான். மற்ற ஸ்டேர்ஸ் எல்லாமே ஆஃபீஸஸ், அங்கே யாரும் நுழைய முடியாது. அதனால் கீழே இருந்து லிஃப்டில் நாங்கள் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டோம். 80th floor அங்கே பாருங்கள் போட்டிருக்காங்க. அங்கே போனால் வியூ பாயிண்ட் நமக்கு அங்கே இருக்கும். அங்கேருந்து நம்ம வந்து நியூயார்க் சிட்டியாக பார்க்கலாம். அதுக்கு தான் நம்ம அங்கே நிறைய விசிட்டர்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாருமே நியூயார்க் சிட்டி அங்கேருந்து பார்க்கறதுக்கு வியூ பாயிண்ட் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு ரொம்ப சேஃப்டியாக தான் இருந்துச்சு. அங்கேருந்து நாம் நியூயார்க் சிட்டியாக பார்க்கலாம். நான் இதை வந்து கொஞ்சம் எபிசோடுக்கு வந்து தம்ப்நெயிலாக கூட வச்சுருந்தேன். அந்த தம்ப்நெயில் இருக்கிற அந்த ஸ்பேஸுக்கு கரெக்டான ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வச்சுருந்தேன். நிறையா வைக்க முடியல, ஏன்னா அது பிடிக்கல, அந்த இடம் வந்து பிடிக்கல, பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு நான் இதை காட்டுறதுக்காக இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இது நியூயார்க் சிட்டியோட சும்மா ஒரு சின்ன போர்ஷன் தான். அங்கேருந்து என்ன எடுக்க முடிஞ்சதோ ஃபோட்டோ அதை தான் எடுத்திருக்கோம். பார்த்துட்டே இருங்க. இது ஒரு ஒரு ஸ்டேட்ஸ்லேயும் ஒரு ஒரு மாடியிலும் என்னென்ன ஆஃபீஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்க. இதை வெளியில் வந்தால் அந்த வெராண்டா நாம் போயிட்டே இருக்கலாம், நடந்துகிட்டே இருக்கலாம். இதை பாருங்கள், அந்த பக்கம் கடைசியாக தெரியுது ஹட்சன் ரிவர். அது பக்கத்தில் இருக்கிற அந்த பில்டிங்ஸு. நியூயார்க்கே ஒரு வந்து பிஸ்னஸ் சிட்டி தான். உலக வர்த்தகம் ஃபுல்லாக அங்கே நடக்குது. உலக வர்த்தக மையம் நெருப்பு பிடிச்சி அழிஞ்சது உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் டிவி நியூஸில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமும் கூட ரொம்ப மீண்டு எழுந்து வந்துட்டாங்க. அங்கே கூட நாங்கள் போய் பார்த்தோம். அப்போ வந்து கட்டடம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் கூட நான் உங்களுக்கு ஒரு டூரில் போடுறேன், டூர் ப்ரோக்ராமில். இங்கே பார்த்துட்டே இருங்க. இது என் சன், நானும். இந்த ஃபோட்டோ கூட நான் ஒரு தம்ப்நெயிலில் வச்சுருந்துருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்க தான் வியூ பாயிண்ட்டுக்கு வந்ததே அதுக்காக தான். நிறைய கெஸ்ட் அங்கே இருந்தாங்க, எல்லா கண்ட்ரீஸ்லேருந்தும் வந்தவங்க எல்லாருமே இருந்தாங்க. பாருங்கள், என்ன ஒரு அழகான போஸ்ட். இங்கேருந்து பார்த்தா அந்த இடமெல்லாம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இது ஒரு சைடு, ஒரு ஒரு சைடுலேருந்து ஒன்று ஒன்று நாம் எடுக்க முடியுது. இன்னும் கூட லிபர்ட்டி ஸ்டாச்சு இருக்கிற அந்த ஐலாண்டுக்கெல்லாம் கூட போயிருந்தோம். அதெல்லாம் நான் உங்களுக்கு வேறு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த டூர்னாவே எல்லாத்துக்கும் பிடிக்கும். டூர் போயிட்டு வந்த ஃபோட்டோஸ் பார்க்குறதுனா இன்னும் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் நிறைய இருக்குது ஃபோட்டோஸ் என்கிட்ட, நிறைய இடத்துக்கு நாங்கள் போய் வந்திருக்கோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ உங்களுக்கு போர் அடிக்கும்போது ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் நான் போடுறேன், ஓகேவா? அதுக்காக ஒரே டூர் ப்ரோக்ராமே போட்டுட்ருக்க மாட்டேன். கொஞ்சம் படிப்பு மீதி இடத்துல நேரத்தில் தான் கொஞ்சம் இந்த டூர் ப்ரோக்ராம் போடுவேன், ஓகேவா? இது நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே இறங்கி வந்துட்டோம். கீழே வந்தால் கிரவுண்ட் ஃப்ளோரில் எல்லாம் கடைங்க. கடையில் பூரா இந்த எம்பையர் பில்டிங்கோட அந்த ரெப்ளிகா தான் எல்லாம். அந்த பொம்மைங்க, அந்த புக்ஸு, அந்த ஃபோட்டோஸு எல்லாமே அதுதான். எந்த சாமான் எடுத்தாலும் அதில் இந்த பில்டிங்கோட படம் தான் அச்சிட்டு வச்சுருப்பாங்க. நிறையா இருக்குது. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைங்க, அந்த கப்பு, டிஷர்ட்டு, புக்ஸு எல்லாத்துலேயும் இதே தான். எதை எடுத்தாலும் இந்த மேக்னெட், நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கிறோம் இல்லையா மேக்னெட்டு, அது எல்லாத்துலேயும் இந்த எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கோட அந்த பிக்சர் தான் இருக்கும். புக்ஸு எது எடுத்தாலும், டவலு, டிஷர்ட்டு, ஸ்கார்ஃபு எது எடுத்தாலும் அந்த பில்டிங் தான். அதுக்கப்புறம் இது வந்து Newyark சிட்டியில் இருக்கிற டைம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த வேட்டையாடு விளையாடு சினிமாவில் கமலஹாசன் நடந்து வருவார், அந்த இடத்துல பார்த்துருப்பீங்க. இது ஒரு ஃபேமஸான ஸ்ட்ரீட் டைம் ஸ்கொயர் அப்படின்னுட்டு. இது அப்படியே வண்ண விளக்குகள் அப்படியே ஜொலிக்கும் டே டைம்லேயே. இதோ பாருங்க, அப்படியே சொல்லவே முடியாது. நியூயார்க் சிட்டியில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடம் இந்த டைம் ஸ்கொயர். எப்பவும் ஜெகஜோதியாக இருக்கும். இங்கே கூட்டம், ட்ராமாஸு எல்லாமே நடக்கும். பாட்டு கச்சேரி, அதாவது பாட்டு கச்சேரி நம்ம கிளாசிக்கல் மியூசிக் இல்லை, வெஸ்டர்ன், அது எல்லாமே இங்கே நடக்கும். இந்த ரெண்டு பக்கமும் தியேட்ருன்னா ட்ராமா ஆர்டிஸ்ட்டுகள், அந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட் வந்து தியேட்டரை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, ட்ராமா நடக்கும். எத்தனாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். Obama making final push for the program, இதெல்லாம் ப்ரோக்ராம் நடக்கிற சினிமா தியேட்டரில், ட்ராமா தியேட்டர், இங்கே எல்லாம் ட்ராமாஸ் தான். என்னென்னவோ ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடக்கும், டான்ஸு, பாட்டு எல்லாமே நடந்துகிட்ருக்கும். இது ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இந்த டைம் ஸ்கொயர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி போயிடுவீங்க. அவ்வளோ அழகான ஒரு இடம் டைம் ஸ்கொயர். இங்கே எப்பவும் ஜெஜேன்னு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் எப்பவும். அங்கேருந்து நம்ம டாக்ஸி பிடிச்சி வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். டாக்ஸி பிடிக்கிறதுக்கே ஒரு இடத்துக்கு போகணும். பாருங்கள், நேராக தெரியுது பாருங்கள், அங்கே வந்து சிலையெல்லாம் நிறையா இருக்குது, ஸ்டாச்சூஸ் எல்லாம். பக்கத்துல இருந்து நான் எங்கனாலும் எடுக்க முடியல, அவ்வளோ கூட்டம். பக்கத்தில் போய் பார்த்தோம்னா அதில் தெரியும் எவ்வளோ பேர் வர்றவங்க போகிறவங்க, விசிட்டர்ஸ். அது வாஷிங்டனோட சிலை அது பாருங்க, ரொம்ப ஜேஜேன்னு இருக்கும் கூட்டம். அப்படியே பில்டிங்காக பில்டிங், எப்படி தான் எவ்வளோ பில்டிங் கட்டுறாங்க, எதுக்கு தான் கட்டியிருக்காங்கன்னே நமக்கு புரியாது. அவ்வளோ பில்டிங்ஸு, அவ்வளோ எல்லாம் வியாபாரம் தான், எல்லாம் பிஸ்னஸ் ஆளுங்க, ஆஃபீஸுங்க, பொருட்கள் விற்கிறது வாங்குறவங்க எல்லாம் பிஸ்னஸ் மேன் தான். நியூயார்க் சிட்டியே ஒரு பிஸ்னஸ் கேந்திரம் தானே, உலக வர்த்தகம். ஓகே, இது வரைக்கும் நாம் பார்த்ததெல்லாம் நியூயார்க் சிட்டியினுடைய ஸ்பெஷல் எபிசோடுன்னே வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது இனி ஒரு ஸ்பெஷல் எபிசோட் போடுறேன், இன்னொரு டூர் ப்ரோக்ராம் அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்கு போடுறேன். நெக்ஸ்ட் எபிசோடு இந்த ரெண்டு இந்த வீக்குக்கு போதும். பார்த்து கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் வந்து மியூசிக் எபிசோட் போடுறேன். அது வரைக்கும் bye. Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்க தானே? குட். இன்னைக்கு எபிசோடில் நான் உங்களுக்கு ஒரு டூர் ப்ரோக்ராம் காட்ட போகிறேன்.
எங்கே அப்படின்னா நியூயார்க் சிட்டியில் இருக்கிற ஒரு மியூசியம். அங்கே நான் போயிருந்தேன். அப்போ அந்த மியூசியத்துக்கு சிட்டி, நியூயார்க் சிட்டியில், யூஎஸில் நியூயார்க் சிட்டியில் இருக்கிற மியூசியத்துக்கு போயிருந்தோம். நானும் என்னோடய சன்னும் சின்னவனும். அப்போ பார்த்த அந்த நியூயார்க் சிட்டியில் அந்த மியூசியத்தில் பார்த்த போர்ட்ரைட்ஸ் எல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள். இதெல்லாம் அங்கிருந்த போர்ட்ரைட்ஸ் தான், நிஜம் கிடையாது. அங்கே எல்லாம் அதை வந்து நிஜமாலுமே நிற்கிற மாதிரி அங்கெல்லாம் செய்து வச்சுருந்தாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மியூசியம் ஒரு நாளில் நாம் பார்த்துட்டு வர முடியாது, அவ்வளோ பெரிய மியூசியம். நாங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்தோம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நீங்களும் பாருங்கள். உங்களுக்காகவே நான் இது இப்போ வந்து உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். இது வந்து நியூயார்க் சிட்டி நடுவில் இருக்க ஒரு பெரிய மியூசியம். அங்கே பாருங்களேன், எலிஃபென்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ பெருசு, நிஜமாக நிற்கிற மாதிரின்னு இருக்குது பாருங்கள் எலிஃபென்ட்ஸ். இதெல்லாம் ஆப்ரிக்கன் எலிஃபென்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் நம்ம வந்து தனியெல்லாம் போய் பார்க்க முடியாது. நான் அங்கே போனதுனால என் சன் என்னை கூட்டின்னு போனான். இங்கே பாருங்களேன், நெருப்பு கோழி, அதோட முட்டைங்கெல்லாம் இருக்க மாதிரி. நிஜம் கிடையாது, இது போர்ட்ரைட் தான். எல்லாமே அந்த அளவுக்கு செஞ்சு வச்சுருந்தாங்க அழகாக அந்த போர்ட்ரைட் எல்லாமே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதான் அந்த ஃப்ரண்ட், இந்த மியூசியத்தோட ஃப்ரண்ட் போர்ஷன். ஒரு குதிரை, குதிரை மேலே குதிரை வீரர்கள், அங்கே கீழே எல்லோரும் ஜனங்கள்லாம் உட்காந்துட்டு படிச்சுட்டு பேப்பர் பார்த்துட்டு செல்ஃபோன் பார்த்துட்டு எல்லாமே இருக்காங்க. எல்லோரும் நம்மளை மாதிரி வந்தவங்க தான். பட் எல்லோரும் என்ன இந்த சாரி கட்டின்னு இருக்கிறத பார்த்துட்டு எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க, யாருடா இது புதுசாக இருக்காங்க அப்படின்ட்டு. பட் they know, அவங்களுக்கு தெரியும். இதை பார்த்தீங்களா, அந்த யூஎஸோடைய அந்த மியூசியத்தினுடைய தலைவாசலில் அந்த பேர் எழுதியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த குதிரை வீரர் மேலே அந்த ஒளி, சூரிய ஒளி பட்டு அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்காகவே அந்த ஃபோட்டோ எடுத்தது. பார்த்துட்டே வாங்க. இது பார்த்தீங்களா டைனோசர், நாம் கூட படத்தில் பார்த்துருப்போம். அவ்வளோ பெரிய டைனோசரோட எலும்புக்கூடு அது. பாருங்கள், நிறைய விசிட்டர்ஸ் வந்திருந்தாங்க. எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள், எவ்வளோ அழகுன்னு பாருங்கள். அதில் அவ்வளோ பேர் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க பாட்டுக்கு, யாரையும் யாரும் மைண்ட் பண்ணிக்கிறதே இல்லை. இங்கே ஒரு பொண்ணு, பிலிப்பைன்ஸ்கார பொண்ணு மாதிரி தெரியுது, அது உக்காண்ட்ருக்கு. அந்த பக்கம் எல்லா யூரோப்பியன்ஸு எல்லாருமே வந்தாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அது பாருங்கள், அழகான ஒரு இதுதான் என்னுடைய சன், ரெண்டாவது பையன், பேர் சந்துரு. அவன் கூட தான் போயிருந்தேன். அவன் நியூயார்க் சிட்டியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போது அங்கே தான் இருக்கான். அவன் கூட போயிருந்த போது நாங்கள் இந்த ஃபோட்டோஸ் இந்த மியூசியத்துக்கு போனோம். எவ்வளோ பெருசு பாருங்கள். அந்த டைனோசரோட எலும்பு கூட எல்லாமே பார்த்துட்டே வாங்க. இது நேராக அந்த மியூசியத்தினுடைய நேர் வழியிலேருந்து நாங்கள் எடுத்தோம் என்ட்ரன்ஸு, அதுக்குள்ளே இருந்து நாங்கள் இதை எடுத்தோம். பாருங்கள், பெரிய எலும்புக்கூடு, இதோ எவ்வளோ பெருசு பாருங்கள். அங்கே நான் பார்த்துட்டு வந்துட்டு உட்காண்டிருந்தோம். அந்த எலும்புக்கூடு மத்தியில் நின்று நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்த ஃபோட்டோ இது பாருங்கள். இதோ எவ்வளோ பெரிய டைனோசரோட ஸ்கெலிட்டன் பாருங்கள். இது பார்த்துட்டே வாங்க, இன்னும் நிறையா இருக்குது. இதோ பாருங்கள், இதோ எவ்வளோ கழுத்து மட்டும் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய டைனோசர். அந்த அப்போல்லாம் இருந்துச்சுல, நம்ம இந்த படத்தில் கூட பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி எப்படி லைட்னிங் அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லோரும் பார்க்குறதுக்கு விசிட்டர்ஸ்க்கு எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு இந்தியன் கப்பல் வராங்க, அவங்களும் என்ன மாதிரி தான் வைங்களேன். இதோ அங்கே நிற்கிறேன் பாருங்கள், நான் எவ்வளோ பெரிய எலும்பு கூடு நான். பார்த்துட்டே வாங்க. இதுவும் டைனோசர் தான். அடுத்தது ஒரு ஆஃப்ரிக்கன் எலிஃபெண்ட். அந்த எலிஃபெண்ட் பக்கத்தில் அது இருக்குது, அவ்வளோ உயரம், செகண்ட் ஃப்ளோருக்கே போயிடும் போல் இருக்கு, அவ்வளோ உயரம். அது பக்கத்தில் நான் உட்கார்ந்துருக்கேன், பார்த்துட்டே வாங்க. அவ்வளோ பெரிய எலிஃபெண்ட். பின்னாடி வேறு ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக எலிஃபெண்ட் கிடையாது, இது வந்து அந்த மாதிரி பாடம் பண்ணி வச்சுருக்காங்க மியூசியத்தில் பாருங்கள். இது வந்து கொரில்லா, கொரில்லா குரங்கு அங்கே இருக்க மாதிரி இந்த காடு மாதிரி எல்லாம் வச்சு இலையெல்லாம் மரமெல்லாம் இருக்கிற மாதிரி வச்சு இந்த கொரில்லாஸ் இருக்கிற மாதிரி போர்ட்ரைட். உள்ளே வந்து ஆக்சுவலாக கொரில்லா கிடையாது, இது வந்து போர்ட்ரைட் தான். அது உள்ளே இருக்க மாதிரி பொம்மைகளில் செஞ்சு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், ஒரு யானை கூட்டமே நிற்குது. எல்லாம் ஆப்பிரிக்கன் யானை தான், அந்த மாதிரி டைப் யானை தான். நம்ம இந்தியன் டைப் கிடையாது இந்த யானைங்கெல்லாம். அது காதும் அந்த தந்தமும் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் இது இந்தியன் டைப் யானை இல்லை அப்படின்னுட்டு. இது ஒரு சிலை அந்த பக்கத்துலேயே இருக்குது. இதில் இங்கே வந்து ஒரு ஒரு கண்ட்ரியினுடைய அந்த அவங்களுடைய கஸ்டம்ஸ் ஒரு ஒரு தேசமும் எப்படி இருக்கும் ஒன்று ஒன்றும் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கண்ட்ரியினுடைய ஒரு போர்ட்ரைட், ஒரு சிலை. அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நிறைய வச்சுருக்காங்க. எல்லா கண்ட்ரி சிலையும் அங்கே இருக்குது.
பாருங்கள், இது ஒரு கண்ட்ரி. இது வந்து இந்த புராதன சிலைகளை வச்சு வழிபடுற மாதிரி இருக்குது. இது ஒரு ஃபோக்கு அந்த மாதிரி இருக்கிற ஒரு கண்ட்ரியினுடைய ஒரு பூஜை சாமான். இது வந்து ஒரு golden ornaments of a king. அது ஒரு கிங் யாருன்னு தெரியல, எனக்கு மறந்துடுச்சு. அங்கே எழுதியிருப்பாங்க, இது யாருன்னு தெரியல. பட் இது எல்லாமே இந்த golden ornaments of a king அது எல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்துட்டே வாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த மியூசியம். இதுவும் கூட, இதுவும் ஒரு பெரிய வட்டம். இது ஒரே கல்லால் ஆனது, ஒரே கல்லில் செய்த ஒரு பெரிய சக்கரம். மாயா சக்கரம் மாதிரியோ, மாயன் சக்கரம்னு சொல்லுவாங்களே அது மாதிரியா இருக்குமோ என்ன தெரியல. பட் ஒரு சக்கரம் பக்கத்தில் அந்த கல் எலும்பு அது ஒன்று உட்காண்ட்ருக்க மாதிரி ஒரு உருவம் அதெல்லாம் இருக்குது. அது அந்த காலத்துலேருந்து செஞ்சது, பழைய காலத்துது. பாருங்கள் எவ்வளோ பெரிய கற்சிற்பம், அதனுடைய வேலைப்பாடுகளை பாருங்கள். நம்ம ஊர் கோயிலில் எல்லாம் இருக்கும் பாருங்கள், அது மாதிரியான செதுக்கி கல்லால் செதுக்கிற ஒரு சிற்பம் பாருங்கள். இதுவும் தான். இது ஒரு பழைய காலத்தில் இருந்தது, எப்படியோ அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு சேஞ்சஸும் இல்லை. ரொம்ப பழமையான ஒரு தொட்டி மாதிரி இருக்குது, அதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒரு கண்ட்ரியினுடைய ஒரு சிம்பிள்ஸ், அதை அப்படியே வச்சுருக்காங்க. அதை அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதுவும் தான். இது ஒரு கண்ட்ரி. இது வந்து இந்தோனேஷியாவோ என்னமோ சம்திங், அங்கே இருக்கிற அவங்க தேசத்தினுடைய இந்த போர்ட்ரேட்ஸ்லாம் இந்த சிலைகளெல்லாம் வச்சுருக்காங்க. இதோ இது ஒரு கண்ட்ரி, ஜப்பானோ சீனா ஏதோ ஒரு கண்ட்ரியினுடைய சிலை. அங்கெல்லாம் நிறைய எழுதி வச்சிருந்தது. அது பக்கத்தில் போய் பார்த்தோம்னா தான் தெரியும். அது ரொம்ப ஸ்மால் லெட்டர்ஸாக இருக்குது, நமக்கு படிக்க முடியலை, இப்போ படிக்க முடியல. பாருங்கள் எவ்வளோ அழகான ஒரு சிலை. இது தாய்லாந்து மாதிரி இருக்குது. அப்படி ஒரு தாடி வச்சுட்டு ஒரு சிலை, அந்த நாட்டினுடைய திங்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. நாம் பார்த்து நல்லா ரசிக்கலாம். நானும் என்னுடைய சன் பாருங்கள். இதுவும் தான். இது ஒரு என்ட்ரன்ஸ். ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து இன்னொரு ஃப்ளோருக்கு போகும்போது இருக்கிற ஒரு என்ட்ரன்ஸ் இது. பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். கீழே இறங்கி வந்துட்டோம். வந்துட்டு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் அந்த வராண்டால் எக்ஸிபிட். இத்தோட சரி, நம்ம வந்து அந்த Museum வந்து நான் அதோட முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் போக போகிறது வந்து நம்ம முதல்ல சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம், இந்த பெரிய பில்டிங் நியூயார்க் சிட்டியில். என்ன பில்டிங்ஸ் பார்த்தீங்களா? நீங்கள் ஜீன்ஸ் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. என்ன பில்டிங்னு யோசித்து பார்த்து வைங்க. அது மேலே போய் நாங்கள் நின்று வியூ பார்க்குறோம். நியூயார்க் சிட்டியினுடைய வியூ அங்கேருந்து தான் பார்க்க முடியும். கீழே இருக்கிற ஃப்ளோர்லையெல்லாம் காட்ட மாட்டாங்க. ரொம்ப மேலே போய் அந்த வியூ பார்க்கலாம். என்ன பில்டிங் யோசிச்சு வைங்க. அடுத்த எபிசோடில் நாம் அதை பார்க்கலாம். Okay, bye.